Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நன்மை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பர்சனலான வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் என அனைத்து விஷயங்களும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. உங்களுடைய ராசி பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம். அனைவருமே விநாயகரை வழிபட்டு வெற்றிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் மதியம் 1:31 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு 12ஆம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகி உங்களது பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை இன்றைய தினம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கும். அதை நீங்கள் சீர் செய்து உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்பது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. பண வரவு இருக்கும் பொழுது நீங்கள் சேவிங்ஸிலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்ட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இப்போ உடனடியாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரியான பொருட்களை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் செலவு செய்து வாங்கலாம். மற்ற பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனால் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம் அப்படின்னா சில பொருட்கள் வந்து உங்களுக்கு இப்போ தேவைப்படாதுங்கிறதுனால நீங்கள் செலவுகளை முடிந்தவரை கட்டுப்படுத்தி அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான செலவுகள் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக உங்கள் மீது கோபப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே அனாவசியமாக இன்றைய தினம் செலவிடாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் பார்வையிலேயே காதல் கொள்ளக்கூடிய வகையில் காதல் உணர்வுகள் மிக மிக அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடன்களை நீங்கள் அடைத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் நல்ல செய்திகள் கிடைக்கும். அது உங்களது மரியாதையை, உங்களது மதிப்பை, இன்றைய தினம் அந்தஸ்தை கண்டிப்பாக உங்கள் அலுவலகத்தில் உயர்த்தி காட்டும் என்பதால் கண்டிப்பாக உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாகவோ அல்லது இமெயில் அல்லது SMS மூலமாகவோ உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் உங்களது அலுவலக பணிகள் மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் இன்றைய தினம் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். இன்றைய தினம் வரி மற்றும் காப்பீட்டு விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது அவசியம். இன்றைய தினம் நண்பர்களுடன் நீங்கள் சேர்ந்திருப்பது உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க. ஆனால் தொலைபேசியில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி வந்துவிடும் என்பதால் அதை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன முயற்சிகள் உங்களது திருமண வாழ்வை அழகாக்க நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது இன்னும் சிறப்பாக நல்ல பலன்களை உங்களுக்கு தரும் என்பதால் இல்வாழ்க்கை சிறப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal குறித்த தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்பதால் அனைவருமே இப்போதே நமது சிம்மம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 1 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை நீங்கள் லாபகமாக பயன்படுத்திக் கொள்வது நல்ல நண்பர்களே. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்த கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதற்கு இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழியாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் காத்திருக்கு. எனவே நண்பர்களுடன் நீங்கள் பேசி சிரித்து மகிழ அவர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனதில் சில இனம் புரியாத சிந்தனைகள் மூலமாக குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் வயதில் மூத்தவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சிம்மம் today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.